Hello everyone, this is Nisha Rijesh. Actually, I'm very happy that today Dr. Batra has launched one more clinic in Sholinganallur, and I wish Dr. Satya, the CEO, and the entire senior doctors of Dr. Batra a very bright future ahead. And I believe that in our country, especially India, that we are living in a century where our health is having a great problem. So all the credit will go to Dr. Batra and the team if they are able to treat more and more people. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். I'm Doctor Satya Devi, working in Doctor Batra's clinic for the past 8 years. ஆக்சுவலாக எட்டு வருஷமாக நான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Now I'm mentoring three branches in Chennai, so I'm welcome you all to open this Sholinganallur branch. We are extending branches every time. So தமிழ்நாட்டில் எங்களோட பிரான்ச்சஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக, because ஹோமியோபதிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் வே. எல்லாரும் ஹோமியோபதினா என்ன நினைப்பாங்க, it is fake, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலாக ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பர்சனை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுது, okay, because we are dealing from root. இது வந்து அவங்களோட ரூட் காஸ்ல இருந்து நாங்கள் வந்து ட்ரீட் பண்ணுறோம் ஆக்சுவலாக. ஸோ இப்போ சாதாரணமாக ஒரு ஹெட் ஏக் ஃபார் இயர்ஸ், நிறைய பேருக்கு ஒரு 5 years, 10 years, 15 years கூட இருக்கும். சிம்பிளாக பேராசிட்டமால், க்ரோசின் அந்த மாதிரி போட்டுட்டு அவங்களோட ஹெல்த்தை வந்து இன்னும் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க without knowing their exact cause. But homeopathy treatment வரும்பொழுது ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுறதே we used to take for 40 to 45 minutes. குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கன்சல்ட் பண்ணாதான் அவங்கள பற்றி எங்களுக்கு தெரிய வரும். Then we are going to give them constitutional remedy. That is important, because once அந்த கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடி அரைவ் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து அவங்களோட என்டையர் சிம்டம்ஸ்ல இருந்து ஃப்ரீ ஆவாங்க. That means இப்போ நீங்கள் வந்து அலோபதி ஹாஸ்பிட்டலில் ஹெட்டேக் போகிறீங்கன்னா சிம்பிளாக அந்த சிம்டம் மட்டும்தான் வந்து ட்ரீட்டபிள். பட் ஹோமியோபதியில் வரும்போது மைண்ட் டு பாடி, because ஒரு ஹெட்டேக்னு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த சிம்டம் மட்டும் இருக்காது. தேர் ஹச்ஆர் கியூஎல்னு சொல்லுவாங்க, health related quality of life will definitely get spoil, okay? So அதனால அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே பண்ண முடியாது. Once they are getting completely cured with homeopathy, they will என்ன வேணா அவங்களால வர முடியும். ஆக்சுவலாக அவங்களோட எய்மை வந்து ரீச் பண்ண முடியும். This is what we are doing, okay? We are curing the patients from the cause and we are curing them completely, okay?